அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. பாரம்பரிய அரிசியின் நன்மைகள். பாரம்பரிய அரிசி வகைகள் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கின்றன. இவை நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை. இவை நீரிழிவு நோய், இதய நோய் மற்றும் செரிமான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவுகின்றன. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமான மண்டலத்தை சீராக இயங்க செய்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இதனால் நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் நல்லது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்து இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. நார்ச்சத்து மற்றும் குறைந்த கலோரி அளவுகள் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு உதவுகிறது. சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பாரம்பரிய அரிசி வகைகள்: kattuyanam rice, karuthakkar rice, காலநமக அரிசி, moongil rice, இலுப்பை பூ சம்பா அரிசி, கருங்குருவை அரிசி, அறுபதாம் குருவை அரிசி, தங்க சம்பா அரிசி, குழியடிச்சான் அரிசி, கார் அரிசி, குடைவாழை அரிசி, நிலம் சம்பா அரிசி, வாடன் சம்பா அரிசி, seeraga samba arisi, தூயமல்லி அரிசி, கருடன் சம்பா அரிசி, salem sanna rice, பிசினி அரிசி, சூரக்குருவை அரிசி, kichili samba arisi.